எங்கள் ஊர் மந்தை முத்தாலம்மன் கோயிலுக்கு 2 வருஷத்துக்கு முன்னாடி கிடா நேர்ந்து விட்டுருந்தோம். அதை தான் இன்றைக்கி வெட்ட போகிறோம். வெள்ளிக்கிழமை ஆடி 2ஆம் தேதி காலையில் 8 மணிக்கெலாம் கோயிலுக்கு வந்தாச்சு. எங்கள் ஊர் மதுக்காரம்பட்டி. இது ஒரு சின்ன கிராமம். அரச மரத்து பிள்ளையார் கோயில் பக்கத்திலே மந்தை முத்தாலம்மன் கோயில் அமைஞ்சிருக்கு. வேறு எந்த ஊர்லேயும் இந்த மாதிரி அமைஞ்சிருக்கா என்னமோ தெரியாது. ஆனால் எங்கள் ஊரில் நல்லா சிறப்பாகவே அமைஞ்சிருக்கு. கெடா பிடிச்சிட்டு வந்து கோயில் பக்கத்துலேயே கட்டி விட்டாச்சு. உள்ளே பூசாரி சாமி கும்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. சாமி கும்பிட்டு முடிச்சதும் கெடாய்க்கு விபூதி போட்டு மஞ்சள் தண்ணியை போட்டோன்னே கெடாக்கு நல்லபடியாகவே குலுக்கிருச்சு. கெடா எப்படி குலுக்குறேன்னு பார்க்குறதுனாலே கெடா குலுக்கிற வீடியோ எடுக்க முடியாமல் போச்சு. கெடா எப்படி குலுக்குறேன்னு பார்க்குறக்காண்டியே நல்லா சுற்றி ஆளுங்க மந்தையில் வந்து நிறையாவே நின்றுட்டு இருந்தாங்க. கெடா வெட்டுறது வந்து எங்கள் வீட்டுக்காரோட மாமா தான் வெட்டுவாங்க. கெடா பிடிச்சிருக்கிறது வந்து எங்கள் வீட்டுக்காரோட பெரிய மாமா, வெட்ட போகிறது வந்து அவங்க சின்ன மாமா. கெடா வெட்டுறதும் எடுத்த உடனே வெட்டிட முடியாது. அது வந்து சாமி வந்து அருள் வந்தால் தான் வெட்ட முடியும். அதே மாதிரி தான் சாமி சன்னதிக்கு நேரா நின்று சன்னதியை பார்த்துன்னு வெட்டுவாங்க. எங்களுக்கு என்ன ஒரு சந்தோஷம்னு பார்த்தீங்கன்னா, மஞ்சள் தண்ணி போட்ட உடனே எந்த லேட்டும் இல்லாமல் குலுக்கிருச்சு. அதுவே எங்களுக்கு போதும். வெட்டிட்டு வீட்டுக்கு வந்தோடனே கறி வெட்டுற வேலையெல்லாம் பரபரப்பாகவே போயிட்டுருக்கு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா என்னோடய பெரிய மாமனார் வந்து சாமி கும்பிட்றதுக்கு சமைக்க ஆரம்பிச்சிட்டாரு. என்ன சமைக்கிறான்னு பார்த்தீங்கன்னா, நுரையீரல், ஈரல், செவரொட்டி மூணுமே சமைப்பாங்க. அதுவும் மண்பானையில் தான் சமைக்கணும். அதுவும் பெரியவங்க தான் சமைக்கணும். அதனால தான் அவங்க சமைச்சிட்ருக்காங்க. சரி, அவங்க அந்த வேலையை பார்க்கட்டும், நம்ம நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வெங்காய வெள்ளைப்பூடெலாம் உரிக்க ஆரம்பிச்சிட்டோம். எங்கள் கொழுந்தனார் வேறு, அண்ணி கொடுங்க நான் வெங்காய வெள்ளைப்பூடெலாம் நானே இடிச்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. தூக்குச்சட்டியில் வேறு போட்டு இடிச்சிட்டு இருந்தாரா, அவர் இடிச்சதில் தூக்குச்சட்டியே நெளிஞ்சு போச்சு. பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இடிச்சிருக்காங்க. சமைக்கிறதுக்கு சமையற்காரங்களை யாரும் கூப்பிடல, நம்மளாவே செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களே சமைக்க ஆரம்பிச்சிட்டோம். சமைக்கையில் பார்த்தீங்கன்னா ஒரே கலாட்டா தான். சிரிப்பு விளையாட்டுமா, வெங்காயம் ஒரு ஆள் தக்காளி ஒரு ஆள் போடுவேன் அப்படின்னு சுற்றி நின்றுக்கிட்டு ஒரே கலாட்டாவாக ஆகிப்போச்சு. பெரிய பாத்திரத்தில் சமைக்கும் எனக்கு ஒரு ஆசை வந்துருச்சு, நம்மளும் சரி சமைச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பாட்ட கரண்டியை வாங்கி கொடுங்கப்பா நானும் கிண்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி கிண்டுனா கொஞ்ச நேரத்துலேயே கை வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. கரண்டி பார்த்தீங்கன்னா அவ்வளோ வெயிட்டாக இருக்குது. அதுக்கப்புறம் ஐயையோ அது நம்மளுக்கு செட் ஆகாது, அப்பா பிடிங்க நீங்களே கிண்டிக்கங்க, என்னால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டேன். எங்கள் அப்பா வேறு என்னப்பா அவ்வளோதானே ஆசை முடிஞ்சு போச்சான்னு வேறு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆமாப்பா கரண்டி வெயிட்டாக இருக்கனால கை கடுக்க ஆரம்பிச்சிச்சு, நீங்களே கிண்டிக்கங்க அப்படின்னு நீ உங்கள்கிட்டயே கொடுத்துட்டேப்பா அப்படின்ட்டு. நாங்கள் வந்து ஊருக்குள்ள இல்லை காட்டுக்குள்ளே தான் இருக்கோம். அது நல்லா மலை அடிவாரம், பக்கத்தில் தென்னந்தோப்பு, நல்லா சிலு சிலுன்னு காற்றுல வேறு வேலை பார்த்துக்கிட்டே இருந்தனால ஒன்றுமே தெரியல. நல்லா சொந்தக்காரங்களாம் நிறையா பேர் வந்திருந்தாங்களா, அதனால் நல்லா ஜாலியாகவும் இருந்துச்சு. என்னதான் இத்தனை நாள் தனியாக இருந்தாலும் இன்றைக்கி அப்படியே வீடு நிறையா ஆள் ஃபுல்லாக சொந்தக்காரங்களாக இருந்ததுனால அவ்வளோ ஒரு சந்தோஷம், மனசுக்கு நிம்மதியாக இருந்துச்சு.